அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 14/1/2025 பொங்கல் பண்டிகை. அனைவருக்கும் எனதினிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் தடையின்றி நடக்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற, நீங்கள் நினைத்த வேலை கிடைக்க, உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கன்னு உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவானின் இந்த ஒரு மந்திரத்தையும், வாராகி தேவியின் இந்த ஒரு மந்திரத்தையும், மகாலட்சுமி தாயாரின் இந்த ஒரு வரி மந்திரத்தையும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையுங்க. சூரிய பகவானின் மந்திரம் இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. காசினி இருளை நீக்கும் கதிரொளி ஆகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை இரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. சூரிய பொங்கல் அன்னைக்கு சூரிய பகவானுக்குடைய இந்த மந்திரத்தை ஒரு முறை நீங்கள் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் நல்ல குழந்தை, அதாவது வாரிசு, நல்ல வாரிசுகளாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்தது வாராகி தேவி நினச்சி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ வஜ்ர வாராகியே நமக, ஓம் நமோ வஜ்ர வாராகியே நமகன்னு சொல்லுங்க. அடுத்தது மகாலட்சுமி தாயாரை நினைத்து ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றிவோம், ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றிவோங்கிற தமிழ் மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. மகாலட்சுமியின் அருளாலும் சூரிய பகவானின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் நீங்கள் நினைச்சது நடக்கும். இந்த நாளில் தவறாமல் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றுங்க. வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா மனதார தீபத்தில் வாராகி தேவியை நினச்சி பாருங்க. கண்டிப்பாக வாராகி தேவியின் தரிசனம் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிந்த அளவு இப்போ பொங்கல் பண்டிகை நடந்துட்டு இருக்கு, நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புங்க. முடிந்த அளவு எனக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். அல்லது பண்டிகை நிறைவடைந்தவுடன் உங்களுக்கு நான் பதில் தெரிவிக்கிறேங்க. நீங்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக பொங்கல் முதல் பார்த்தீங்கன்னா ஆன்மீக வாழ்க்கை வள பயிற்சி வந்து நான் வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலம் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த குரூப்போட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆன்மீக பற்றி அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சில பயிற்சிகள் மூலம் அந்த குரூப்பில் சொல்லித்தரேன். அதுக்கு கட்டணம் எல்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு ஆன்மீகத்தில் பெரிய நாட்டம் இல்லை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆறுதல் தேவைப்படுது. அதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் அப்படின்னு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகள் மட்டுமே பதிவு செய்யக்கூடிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் நேரம் கிடைக்கும் போது உங்கள் மேலான சப்போர்ட்டை அந்த சேனலுக்கும் கொடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த தைத்திருநாள் முதல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கட்டும். வாராகி அருளால் நல்லதே நடக்கட்டும்.